பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் குழந்தைகள் தினத்தை எல்லாரும் கொண்டாடுகிறோம். எல்லா வீட்டில் இருக்க குழந்தைகளையும் இயேசுவின் நாமத்தினால நான் ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கும் வேத வசனமானது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16வது அதிகாரம் 31வது வசனம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி. ஆமேன், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது வீட்டார் அனைவரும் ரட்சிக்கப்படுவார்கள். அதாவது நம்முடைய பிள்ளைகளும் விடுவிக்கப்படுவார்கள், பிள்ளைகள் குணப்படுத்தப்படுவார்கள், நீங்களும் விடுதலையாவீர்கள், குணப்படுவீர்கள். கர்த்தர் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதமான வார்த்தைகளை வேதத்திலிருந்து வைத்திருக்கிறார். பெற்றோர்கள் ஒவ்வொருவரும் இந்த வேத வசனத்தை எடுத்து பிள்ளைகளுக்காக நாம் அறிக்கையிடாததினால் அநேக பிள்ளைகள் பலவீனத்தில் கட்டப்பட்டிருக்கிறாங்க, போராட்டத்துக்குள்ள இருக்கிறாங்க. இன்றைக்கு நம் பிள்ளைகளை நம் குறை சொல்வதை விட்டுவிட்டு எப்ப பார்த்தாலும் பிள்ளைகளை மற்றவர்களோடு சேர்த்து இணைத்து, அவன் இப்படி இருக்கான், இவன் எப்படி இருக்கான், அவன் என்ன மார்க் வாங்கிட்டான், அவன் என்ன மார்க் வாங்கிட்டான் என்று சொல்லுவதெல்லாம் நிறுத்திவிட்டு பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும். பிள்ளைகளை வேத வசனத்தை எடுத்து சொல்லி, என் பிள்ளை கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பான், என் பிள்ளையின் சமாதானம் எனக்கு பெரிதாயிருக்கும் என்று வேத வசனங்களை நீங்களும் நானும் பிள்ளைகளை பார்த்து சொல்ல வேண்டும். ஏனென்றால் நீதிமானின் உருக்கமான ஜெபம் பிணியாளி ரட்சிக்கும் என்று சொல்லியிருக்கிறது. ஒரு தகப்பன், ஒரு தாய் தன் பிள்ளைக்கு ஆசீர்வாத வார்த்தைகளை வேத வசனங்களை சொல்லுவதை விட வேற யாரும் சொல்லுகிறது அந்த குழந்தைக்கு அத்தனை ஆசீர்வாதமா இருக்காதுங்க. ஏன்னா நம்முடைய பிள்ளைகள் நாம் தேவனிடத்தில் போய் மனதுருக்கத்தோடு நிற்போம் பிள்ளைகளுக்காக. மற்றவர்கள் நம்ம பிள்ளைகளுக்காக அந்த அளவில் நிற்பார்கள் என்று நான் சொல்ல முடியாது. ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருக்குள்ள இருந்து நம்முடைய பிள்ளைகளுக்காக விண்ணப்பம் பண்ணினாலுடைய மற்றவரிடத்திலிருந்து அந்த மனதுருக்கம் தானா வரவே வராதுங்க. அதனால நான் சொல்றேன், இயேசு கிறிஸ்து நீ விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படும். ரட்சிப்பு என்று சொல்றது நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் விடுதலை, குணப்படுத்துதலை நாம் காண முடியுங்க. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளை பிரியமா இருக்கிற மனுஷன் யாரு? பாக்கியவானா. அவனோட சந்ததி பூமியின் எல்லாம் எப்படி இருக்குமா? ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்குன்னு தான் சொல்லப்பட்டிருக்குது. அவன் தலைமுறை ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கும் என்று தான் சொல்லப்பட்டிருக்குது வேத வசனம். கர்த்தருடைய வேத வசனங்களை பிள்ளைகளுக்காக நீங்களும் நானும் அறிக்கையிடும் போது பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். வேத வசனம் சொல்லு, நீதிமொழி 14:11 சொல்லு, துன்மார்க்கரின் வீடோ கவிழ்த்து விடப்படும், நேர்மையாளர்களின் கூடாரமோ குடியிருப்போ அந்த வீடோ எப்பொழுது என்னவா இருக்குமா? செழிக்குமா. அப்போ ஒரு நீதிமானாக தகப்பனும் தாயும் இருந்து ஜெபிக்கும் பொழுது அந்த வீடு எப்படி இருக்கும், பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க? செழிப்பா இருப்பாங்களாம். ஆசீர்வாதத்தில் குறைவு இருக்காது. பிள்ளைகள் பாவ பழக்க வழக்கத்துல போயிருந்தா கூட நீங்க வேத வசனங்களை சொல்லும்போது நிச்சயமாக உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார். நீதிமான் தன் உத்தமத்தில் நடக்கிறான், அவருக்கு பிறகு அவருடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். நீங்க வேத வசனத்தை எடுத்து பெற்றோர்கள் அறிக்கையிட்டு விசுவாசித்த பிள்ளைகளுக்காக அந்த வார்த்தைகளை சொல்லும்போது உன்னோட வாதிடுகிறவனோடு நான் சண்டை போட்டு உன் பிள்ளைகளை காப்பாற்றுவேன். அதாவது காத்து கொள்ளுவேன், காப்பாற்றுவேன், விடுவிப்பேன், தப்புவிப்பேன், குணப்படுத்துவேன் என்று ஏசாயா 49:25 சொல்லுதுங்க. நீங்க வார்த்தைகள் எடுத்து விசுவாசித்து அறிக்கையிடும்போது ஏசப்பா எப்படி வசனத்தை கொண்டு பிசாசை ஜெயித்தாரோ அதே போல பொல்லாங்கன் கையிலிருந்து நம்முடைய பிள்ளைகளை விடுவிக்க பெற்றோர்களாகிய நம்முடைய வாயில் கர்த்தருடைய வார்த்தை வெளிப்பட வேண்டும். பரிசுத்தாவியன் உங்களுக்குள்ளிருந்து வெளிப்பட வேண்டும். பரிசுத்தாவியானவர் நீதிமொழி 11:21 சொல்லுது, அவர்கள் ஒன்று சேர்ந்தாலும் துன்மார்க்கன் தண்டிக்கப்படாமல் போவதில்லை, ஆனால் நீதிமான்கள் சந்ததியினர் குழந்தைகள், அதாவது சந்ததியினர் விடுவிக்கப்படுவார்கள், காப்பாற்றப்படுவார்கள், விடுவிக்கப்படுகிறார்கள், தப்புவிக்கப்படுகிறார்கள். ஆமேன், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த வசனங்களால் நீங்கள் மறந்து போக கூடாது. உங்களுக்கு விரோதமா 1000 பேர் எழுதினாலும், உங்கள் பிள்ளைகளை பாவ பழக்க வழக்கத்துக்குள்ள யாரு நடத்தி கொண்டு போயிருந்தாலும், பிள்ளைகளை போதைப் பொருள் கடுமையா இருக்கலாம், இல்ல வேசித்தனத்துக்கு அடிமையா இருக்கலாம், சிகரெட்டு வலிக்கிறதுக்கு, அல்ல சாராயம் அடிப்பதற்கு, இல்ல பெற்றோர்கள் சொல்லுகிறது கேட்காமல் அந்நிய நுகத்தோடு பிணைப்பட்டிருக்கலாம். என்ன பாவ பழக்க வழக்கத்துல பிசாசு கொண்டு போய், ஒரு துன்மார்க்கன் கொண்டு போய் பிள்ளையை கட்டி வைத்திருந்தாலும், என் தேவனாய் கர்த்தர் அவர் சொன்ன வேத வசனங்களை பெற்றோர்களாகிய நீங்கள் அறிக்கையிட்டு சொல்லுவீர்கள் என்றால் நிச்சயமாக அவர் சொல்லுகிறார், அழுகையிலிருந்து உன் சத்தத்தையும் கண்ணீரிலிருந்து உன் கண்களையும் அடக்கிக்கொள். என்ன சொல்றாரு? உங்கள் குழந்தைகளை வளர்ப்பது ஜெபம்தான். அழுகையை நிறுத்து, கண்ணீரை அடக்கிக்கொள். ஏன்னா அவர் சொல்றாரு, எதிரிகள் கைகளிலிருந்து உன் பிள்ளைகளை நான் காப்பாற்றுகிறேன். அமைதியா உன் பிள்ளைங்க இருக்கும், நீயும் இருப்ப. நீ எதிர்பார்த்திருக்கிற முடிவை நம்பிக்கை உனக்கு தருவேன். உன் பிள்ளைகள் பேரில் நீ கொண்டிருக்கிற நம்பிக்கையை முடிவை உனக்கு தருவேன். நீ அமைதியா இரு. எரேமியா 31 அதிகாரம் 16-17 வசனம் தெளிவா சொல்லுது, நீ எதிர்பார்த்திருக்கும் முடிவை நம்பிக்கை உனக்கு தருவேன். உன் பிள்ளைகள் எல்லாம் வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கிலிருந்து உன்னிடத்தில் வந்து வளர்க்கப்படுவார்கள், பாதுகாப்பாக இருப்பார்கள். பிள்ளைகள், உன் வீட்டின் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உன் வீட்டின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு. இந்த வேத வசனங்கள் எல்லாம் நீங்கள் அறிக்கையிட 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 நம்முடைய பிள்ளைகள் அறிவிலும் புத்திலும் ஞானத்திலும் தேவ பயத்திலும் வளர்ந்து விருத்தி அடைந்து பெரிய பிள்ளைகளாய் வந்தாலும், நீங்கள் எப்ப எந்த வேத வசனங்களாம் அறிக்கையிட்டீர்களோ இந்த வேத வசனங்கள் எல்லாம் அவர்களை வழிநடத்தி கொண்டே இருக்குங்க. வாலிபன் தன் வழி எதனால் சுத்தம் பண்ணுவான்? கர்த்தருடைய வார்த்தையினால. இன்றைக்கு இந்த வேத வசனத்தை உங்க குடும்பத்துக்காக அறிக்கையிடுங்க, பிள்ளைகளுக்காகவும் சேர்ந்து. கர்த்தராக இயேசு கிறிஸ்து விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். இந்த வேத வசனம் பெற்றோர்கள் நீங்கள் கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தைகளை பரிசுத்தாவின் உதவியோடு பிள்ளைகளுக்காக ஆசீர்வதித்து நீங்கள் அறிக்கையிடுங்கள்.
நம்ம பிள்ளைங்க ரட்சிக்கப்பட்டு எந்த உலகத்துல எந்த தேசத்துக்கு எந்த மூலைக்கு போனாலும் பரிசுத்தாவியானவர் அவர்களை வழிநடத்துவார். கிறிஸ்துவின் ரத்தம் அவர்களை பாதுகாப்போம். தூதர்கள் அவர்களை பாதுகாத்துக் கொள்வார்கள். சகல தீங்குக்கு தீமைக்கு பிள்ளைகள் விலக்கி மீட்டு பாதுகாத்துக் கொள்ளப்படும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, இன்றைக்கு எல்லா சிறு பிள்ளைகளையும் வாலிப பிள்ளைகளுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேனப்பா. சிறு பிள்ளையா இருந்துதான் வாலிபன் ஆனான் கர்த்தாவே. அப்பா, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, விசேஷத்தை ஞானத்தை கொடுங்க, பாதுகாப்பை கொடுங்க. உலகத்திலிருந்து பொல்லாங்கன் கைகளிலிருந்து பிள்ளைகளை கர்த்தர் பிரித்தெடுங்க. வியாதி பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறேன். தாயின் கருவில் இருக்கும்போது தொடங்கி பலவீனப்பட்டு கொண்டே இருக்கிற அநேக பிள்ளைகள் இருக்கிறார்கள் இயேசப்பா. தாயின் கருவில் இருக்கும்போது பயம் உள்ளே சென்று அந்த பயத்தின் ஆவி கர்த்தாவே இந்த பிள்ளைகளை ஆட்கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட பயத்தினால் கர்த்தாவே படிக்க முடியாமல் 4 பேர் முன்னால போக முடியாது, எதுலையும் ஷைன் செய்ய முடியாமல் இருக்கிற பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. எல்லா பிள்ளைகளும் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலும் இயேசுவின் நாமத்தினாலும் இப்பொழுது கர்த்தாவே பொல்லாத சத்துருவின் கரத்திலிருந்து இயேசுவின் நாமத்தில் விடுவிக்கிற அவர்கள் இப்ப விடுவிக்கப்பட்ட ஸ்தோத்திரம், விடுதலையாக்கப்பட்ட கஷ்டம், குணமாக்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் தாமே பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்வீராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all. உங்களுடைய சகோதரி வாஞ்ச ஷீலா ரொசாரியோ. ஆமென்.